போடா, எங்க வீட்டை என்ன வந்து டிவி பார்க்குற? போடா. சரி.
ஹாய், என்னாச்சு தம்பி? இங்கே வாங்க. என்னாச்சு? முகத்தை உம்மன்னு வச்சுட்டு போறீங்க, என்னாச்சு?
நான் டிவி பார்த்தேன், உங்கள் தம்பி விரைச்சுட்டார். எங்களோட வீட்டை டிவி இல்லைன்னு அவங்களோட வீட்டை வந்தேன். நான் உள்ளுக்கு போகாம வெட்டையால இருந்து பார்த்தேன். எப்போதும் உங்கள் தம்பி விரைச்சுட்டார்.
ம். தம்பி, தம்பி, அந்த பையன் டிவி பார்க்கும்போது ஏன் துரத்திட்டு?
அந்த பிச்சைக்காரன் நம்ம வீட்டை வந்து டிவி பார்க்குறான். அவன் வீட்டை டிவி இல்லாம நம்ம வீட்டை நான் வந்து பார்க்கணும். பிச்சைக்காரன்.
இங்கே வாங்க, நல்லா பக்கத்தில் வாங்க. அவங்க வீட்டில் டிவி இல்லைன்னு நம்மளை வீட்டை வராங்க. அவங்களும் நம்மளை போல மனுஷன்தான். அவங்க கிட்ட காசு இல்லை பணம் இல்லைன்னு நம்ம அவங்கள கழிச்சு வைக்கிறா. நம்மக்கிட்ட காசு இல்லை பணம் இல்லைன்னா நம்மளும் இப்படித்தான் போய் நிற்கணும். பணம் ஒரு நாளும் நிரந்தரம் இல்லை. நல்ல மனிதாபிமானம் தான் இந்த உலகத்தில் நிரந்தரம். நம்மளை தேடி வரவங்களை ஒரு நாளும் அவமானப்படுத்தக்கூடாது. அவங்க மனசு தாங்காதில்லை. இனிமேலாவது நண்பர்களாக இருங்க. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை, அது நமக்கு வேணாமே. நீங்கள் நண்பர்களாக இருந்தால் நல்லா இருக்கும். கையை கொடுங்க. இனிமேல் நண்பர்களாக இருங்க.
சாரிடா. பரவாயில்லடா.
சரி, போய் ஒத்துமையாக விளையாடுங்க. நம்மக்கிட்ட இருக்குன்னு யாரையும் அவமானப்படுத்தாதீங்க. அவங்களுக்கும் அதே ஆசை இருக்குது. ஆனால் ஒன்றும் பணம் தான் இல்லை.